ரோல் எடுக்கிறது வந்து மனம், புத்தி, சித்தம், இந்த மூணு தான் முக்கியமான ரோல் எடுக்குது. இப்போ இந்த வாட்ச்மேனை பொறுத்தளவில் அவர் ஏதோ அப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு சொல்லி ஒரு கலக்கத்திலே இருக்கிறார். ஆனால் முதலாளி டீல் பண்ணுற இடத்துல அங்கே வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதான் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த வாட்ச்மேனாக இருக்கிறது தான் வந்து அந்த கான்சியஸ் மைண்டுங்கிறது. அதுக்கு ஒரு நிச்சயமான முடிவு எடுக்க தெரியாது. அது இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் வந்து உங்களை அறியாமலே இடறி விழுந்துட்டீங்க. இப்போ நீங்கள் எழும்பணும். எழும்புறதுக்கு வந்து இப்படி எழும்பணுமா அப்படி எழும்பணுமான்னு எல்லாம் நீங்கள் தயங்க மாட்டீங்க. விழுந்த மாத்திரத்தில் உங்களை அறியாமலே எழும்பிடுவீங்க. எழும்புன அப்புறம் தான் எழும்புனதே தெரியும். நீங்கள் தெருவில் போயிட்டுருக்கீங்க, ஒரு 500 மீட்டருக்கு அங்கே ஒரு கும்பலாக ஆட்கள்லாம் கூடியிருக்கிறாங்க. அப்போ உங்கள் மனம் என்ன சொல்லுன்னு சொன்னால், வழக்கமாக அந்த இடத்துல கூட்டம் இருக்காது, இன்றைக்கி ஏதோ கூட்டமாக இருக்கிறாங்க, என்னன்னு போய் பார்ப்போம், பக்கத்தில் போய் பார்ப்போம், நீங்கள் அந்த பக்கம் தான் போயிட்டுருக்கீங்க, போய் பார்ப்போம் என்னன்னு பார்ப்போம்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறீங்க. அதே மனசு ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் சொல்லுது, அந்த கூடி இருக்கிறவங்கள பார்த்தா கொஞ்சம் விவகாரம் பிடிச்சவங்க மாதிரி தருது, அப்போ அங்கே நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏதோ தேவையில்லாத ஒரு விஷயம் ஓடிட்டுருக்கு, அப்போ நம்ம தேவையில்லாமல் அங்கே போய் வம்பு விலைக்கு வாங்கிடக்கூடாது, நம்ம வேறு பக்கமாக போயிடுவோம், பிறகு என்ன தான் நடந்துன்னு பிறகு கூட விசாரிச்சுக்கலாம், இப்போ அவசரம் இல்லை, நம்ம வேறு பக்கமாக போயிடுவோம்னு சொல்லி அந்த மனசே ரெண்டாவது ஆப்ஷனை சொல்லுது. இப்போ முதல் ஆப்ஷன் வந்து அந்த கூட்டத்தை நோக்கி போகணுன்னு சொல்லுது, ரெண்டாவது ஆப்ஷன் கூட்டத்தை விட்டு விலகி போகணுன்னு சொல்லுது. இப்போ நீங்கள் ரெண்டில் ஏதாவது ஒரு ஆப்ஷனை தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அப்போ புத்தி வந்து தேர்ந்தெடுக்குது. இப்போ புத்தி வந்து முதல் ஆப்ஷனை தேர்ந்தெடுக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த கூட்டத்தை நோக்கி போகணும்னுட்டு ஒரு முடிவு எடுக்குது. அப்போ அந்த கூட்டத்தை நோக்கி போகணுன்னு முடிவெடுத்தால் உங்களுக்கு என்ன எனர்ஜி உங்களுக்கு தேவைப்படும்? ஒரு ஆர்வம், ஒரு இன்ட்ரெஸ்ட் இது ஏற்பட்டதுன்னு சொன்னால் தான் நீங்கள் அதை நோக்கி போவீங்க. அப்போ அந்த ஆர்வம், இன்ட்ரெஸ்ட்டு இதை கிரியேட் பண்ணுறது தான் நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டு அல்லது நம்முடைய அந்த சித்தம்ங்கக்கூடிய பகுதி. நீங்கள் அதை இப்போ நீங்கள் போகணுன்னு முடிவு எடுத்தீங்கன்னா ஒரு ஆர்வத்தை கொடுத்துரும். அது சப்போஸ் நீங்கள் அங்கே போக வேண்டாம்னு முடிவு எடுக்கிறீங்க, அப்போ என்ன ஒரு எமோஷன் வந்தால், என்ன எனர்ஜி வந்தால் நீங்கள் அதை அவாய்ட் பண்ணுவீங்க. அப்போ ஒரு அவர்ஷன், ஏதாவது ஒரு அவர்ஷன், ஏதாவது ஒரு இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ ஒரு பயம், இப்படி ஏதாவது ஒன்று வந்தால் மட்டும்தான் நீங்கள் அதை அவாய்ட் பண்ணி போவீங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு அவர்ஷன், ஃபீலிங் ஆஃப் அவர்ஷன் நமக்கு க்ரியேட் பண்ணுறது அந்த சித்தம்ங்கிறது. இப்போ அகங்காரம்னா என்ன? அகங்காரம்னா சிலவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொன்னால், நான் தான் பெரிய ஆளுன்னுட்டு சொல்லி நினைக்கிறது அகங்காரம்னு எடுப்பாங்க. அப்படி கிடையாது. ஒரு என்ன சித்தத்துலேருந்து ஒரு சூழ்நிலைக்கு என்ன எனர்ஜி வெளியே வருதோ அந்த எனர்ஜிக்கு பேர் தான் அகங்காரங்கிறது. அதனால் வேறு ஒன்றும் இல்லை. இப்போ முக்கியமான ரோல் எடுக்கிறது வந்து மனம், புத்தி, சித்தம், இந்த மூணு தான் முக்கியமான ரோல் எடுக்குது. அதில் சித்தம் ஏற்படுத்தக்கூடிய எனர்ஜிக்கு பேர் அகங்காரங்கிறது. ஏன்னா அந்த எனர்ஜி ஏற்படும் பொழுது தான் நாம் இருக்கிறோங்கிற ஃபீலிங்கே நமக்கு கிடைக்கும். அதனால் அதுதான் ஒரு அகங்காரம்னு சொல்லி பேர் கொடுத்துருக்குறாங்க. அதனால் இப்போ முக்கியமான பகுதி வந்து இந்த மனங்கிறது கான்சியஸ் மைண்டு, இந்த மற்றதெல்லாம் வந்து எல்லாம் சேர்ந்தது டோட்டல் மைண்டு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டால் போதும்.
இப்போ அந்த கான்சியஸ் மைண்டுக்கும் டோட்டல் மைண்டினுடைய செயல்பாடும் எப்படி இருக்குது அது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் நம்முடைய பயணத்துக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். இப்போ உதாரணமாக ஒரு பெரிய பங்களா, அது வாசலில் வாட்ச்மேன் இருக்கார். அந்த வீட்டு ஓனர் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறார். ஒரு நாள் வந்து ஒரு பெரிய ஒரு ஜெய்ஜாண்டிக்காக ஒருத்தர் இருக்கார், பெரிய முரட்டுத்தனமாக ஒரு ஆள் வந்து நிற்கிறார் வாசலில். பெரிய மீசை வச்சுருக்காரு, இடுப்பில் பெரிய பட்டாக்கத்தையும் சுரி வச்சுருக்காரு. ஒரு முரட்டு குரலில் கேட்குறார், உங்கள் முதலாளியை பார்க்கணுங்கிறார். அப்போ அவரை பார்த்தா நம்பிக்கைக்குரியவராக தெரில. இவரை உள்ளே அனுப்புனா ஏதாவது பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த வாட்ச்மேன் பயப்படுறாரு. அப்போ அவர் முதலாளிக்கு இன்டர்காமில் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு இப்படி ஒருத்தர் வந்து நிற்கிறாரு, அவர் ஆளை பார்த்தா சரியாக தெரில, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அப்போ உள்ள முதலாளி என்ன சொல்கிறாருன்னா, நான் உள்ளே அனுப்புங்கிறார். இவர் உள்ளே போகிறாரு. அப்போ இந்த வாட்ச்மேனும் பார்த்துட்டே இருக்காப்புல. அந்த உள்ளே போனவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், அந்த முதலாளி ஹாலில் தான் உட்காந்துருக்கார். உள்ளே போய் ஒரு சல்யூட் போடுறாரு. இந்த பட்டாக்கத்தியை கலத்தி அப்படி மேஜையில் வைக்கிறாரு. இன்னொரு சல்யூட் போடுறாரு, திரும்பி வந்துடுறாரு. இப்போ இந்த வாட்ச்மேனை பொறுத்தளவில் அவர் ஏதோ அப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு சொல்லி ஒரு கலக்கத்திலே இருக்கிறார். ஆனால் முதலாளி டீல் பண்ணுற இடத்துல அங்கே வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதான் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த வாட்ச்மேனாக இருக்கிறது தான் வந்து அந்த கான்சியஸ் மைண்டுங்கிறது. அதுக்கு ஒரு நிச்சயமான முடிவு எடுக்க தெரியாது. அது இப்படி இப்படி இப்படியா அப்படியான்னு சொல்லி குழம்பிக்கிட்டே இருக்கும். அந்த டோட்டல் மைண்டுங்கிறது அந்த முதலாளியாக இருக்கிறது வந்து டோட்டல் மைண்டு. அவர் பிரச்சனையை டீல் பண்ணுறதுக்கும் அந்த கான்சியஸ் மைண்ட் பிரச்சனையை டீல் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ அவர் டீல் பண்ணுறதுன்னு சொன்னால் எல்லாம் சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிஞ்சு போயிடும். அதனால் இதில் என்னென்னு சொல்லி சொன்னால், மொத்தத்தில் வந்து நம்ம குழப்பத்தோடு செயல்படுறோமா குழப்பம் இல்லாமல் நம்ம செயல்படுறோமாங்கிறத வச்சு தான் கான்சியஸ் மைண்டு செயல்படுதா டோட்டல் மைண்டு செயல்படுதாங்கிறத நம்ம புரிஞ்சிட முடியும். அந்த டோட்டல் மைண்டுக்கு வந்து கொஞ்சம் பவர் ஜாஸ்தி. ஏன்னா அதுக்கு வந்து அந்த சப்கான்சியஸ் மைண்டெல்லாம் அதனுடைய பகுதியாக இருக்குது. இந்த கான்சியஸ் மைண்டில் சப்கான்சியஸ் மைண்டோட பகுதி கிடையாது. அதனால் இது சும்மா வெளிப்போக்காக செயல்படுறது தான். இப்போ உதாரணமாக இப்போ நீங்கள் வந்து ஒரு நல்ல இருட்டு, இப்போ நம்ம ஈவினிங் வாக்கிங் போகிறோம். அந்த ஒரு புதர் மாதிரி இருக்குது, மேடு பள்ளங்கள் இருக்குது, சரியான பாதைகள்லாம் வந்து ஈவனாக இருக்காது, ஏற்றம் இறக்கமாக இருக்கும். இப்போ அந்த இடத்துல அப்படியே போயிடலாம். நீங்கள் ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் கூட போகிற மாதிரி பாதைலாம் இருக்குது அதில். இப்போ அந்த பாதையில் நீங்கள் நல்லா இருட்டுக்குள்ளே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் எதுவுமே தெரில, விளக்கும் கிடையாது, கையில் டார்ச்சும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, புதர்களாக இருக்குது, குண்டும் குழியுமாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன தடவி தடவி தான் போகிறீங்க. எதுலையாவது இடறிடுவோமோ, எங்கேயாவது இடறி விழுந்துருவோமோ, அல்லது எதுலையாவது மோதிக்கிடுவோமோன்னு சொல்லி தடவிக்கிட்டே போகிறீங்க.
இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் வந்து உங்களை அறியாமலே இடறி விழுந்துட்டீங்க. இப்போ நீங்கள் எழும்பணும். எழும்புறதுக்கு வந்து இப்படி எழும்பணுமா அப்படி எழும்பணுமான்னு எல்லாம் நீங்கள் தயங்க மாட்டீங்க. விழுந்த மாத்திரத்தில் உங்களை அறியாமலே எழும்பிடுவீங்க. எழும்புன பிறகு தான் எழும்புனதே தெரியும். இப்போ இது வந்து முதல்ல வந்து தடுமாறிட்டு போகிறது தான் வந்து என்னென்னு சொன்னால் அந்த கான்சியஸ் மைண்டுங்கிறது தடுமாறிக்கிட்டே போகிறது. இப்போ இங்கே விழுந்ததை உங்களை எழுப்பி விடுறது வந்து டோட்டல் மைண்ட். அப்போ வந்து உங்களுக்கு எனர்ஜெட்டிக்காக நீங்கள் செயல்பட்டுறீங்க. நீங்கள் எப்படி செயல்படுவீங்கன்னே உங்களுக்கே தெரியாது. பிளான் பண்ணியெல்லாம் செயல்பட மாட்டீங்க. உங்களை அறியாமலே ஸ்பான்டேனியஸாகவே நீங்கள் செயல்பட்டுறீங்க. அப்படி அந்த ஸ்பான்டேனியஸாக செயல்படக்கூடிய அந்த ஒரு இயல்பு நமக்குள்ளேயும் இருக்குது. அதுதான் வந்து டோட்டல் மைண்டுங்கிறது. நம்ம தடுமாறிட்டே இருக்கிறது வந்து கான்சியஸ் மைண்டுங்கிறது. இப்போ உதாரணமாக இப்போ சில பைக் ஓட்டுறவங்களுக்கு சில அனுபவங்கள் இருக்கும். சில இடங்கள்ல வந்து என்னன்னா டிராஃபிக்கே இல்லாத ரோட்டில் போயிட்டுருக்கீங்க, ஒரு டேர்னிங் நீங்கள் போயிட்டு இருக்கும்போது எதிர்பாராமல் அங்கேருந்து இன்னொரு பைக் வருது. இப்போ நீங்கள் எதிர்பார்க்கணும் அங்கே வந்து டிராஃபிக்கே இல்லைன்னா மாட்டீங்க, ஒரு ஸ்பீடாக போயிட்டுருக்கீங்க, அங்கேருந்து திடீர்னு ஒரு பைக்கு வந்து வந்து குறுக்க நிற்குது. இப்போ நீங்கள் உங்களையும் காப்பாற்றணும், அவங்களையும் காப்பாற்றணும், அந்த ஆக்சிடெண்ட் ஆகாமல் காப்பாற்றணும். நீங்கள் பிளான் எல்லாம் பண்ண முடியாது. அந்த ஸ்பாட்டில் உங்களுக்கு ஏதாவது ஒரு அனுபவம் எப்படி இதாக ஒன்று இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு சொல்லி நீங்கள் உங்களையும் காப்பாற்றிக்கிட்டுறீங்க, அவங்களையும் காப்பாற்றிக்கிட்டுறீங்க, ஆக்சிடெண்ட் ஆகாமல் தப்பிச்சுக்கிடுறீங்க. இப்போ இதெல்லாம் என்னென்னு சொல்லி சொன்னால் அந்த மூமெண்ட்டில் வந்து அந்த டோட்டல் மைண்டு செயல்படும். நீங்கள் முன்னால் எந்த பிளானும் பண்ணுறதில்ல, இப்படி பண்ணுவோமா அப்படி பண்ணுவோமா நீங்கள் குழப்பமே இல்லை. அப்படி குழப்பம் ஏற்பட்டுங்கன்னா நீங்கள் பைக்கே ஓட்ட மாட்டீங்க. அப்போ அந்த நேரத்தில் உங்களுக்கு இயல்பாகவே வந்துடும். இப்போ இதில் வந்து இது வந்து இந்த டோட்டல் மைண்டு செயல்படுது.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் மார்ச் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 29/3/2024 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 31/3/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்து முக்கியமான விஷயங்களும் கற்பிக்கப்படும். நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய விரும்பினால் www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் தெரியாதவங்க தொலைபேசி எண்ணில் உங்களுடைய வருகையை பதிவு செய்து கொள்ளுங்கள். அதற்கான நம்பர் 9942219065. இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்கள் வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.